நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கு பட்டு என்னும் வள்ளுவனார் வாய்மொழியை உள்ளத்திலே தான் நிறுத்தி நல்லபடி நாவடக்கி வை. சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே, சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே, அது சுட்டுவிட்ட புண் என்றும் ஆறாதே. வாய் சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே, அது சுட்டுவிட்ட புண் என்றும் ஆறாதே. வாய் சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே. நல்லதல்லால் எதையும் பேசுதல் ஆகாது, நல்லதல்லால் எதையும் பேசுதல் ஆகாது. நாவை அடக்கி வைத்தால் நலிவுகள் வாராது. நல்லதல்லால் எதையும் பேசுதல் ஆகாது, நாவை அடக்கி வைத்தால் நலிவுகள் வாராது. பொல்லாதன வளர்க்கும் நாவே உனது பகை, பொல்லாதன வளர்க்கும் நாவே உனது பகை. பொய்யா மொழி வள்ளுவன் சொல்லை மனத்தினில் வை, பொய்யா மொழி வள்ளுவன் சொல்லை மனத்தினில் வை. சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே. வில்லம்பினும் விரைவாய் சொல்லம்பு பாயும், வில்லம்பினும் விரைவாய் சொல்லம்பு பாயும். வேதனை தாழாமல் மனம் நொந்து மாயும். வில்லம்பினும் விரைவாய் சொல்லம்பு பாயும், வேதனை தாழாமல் மனம் நொந்து மாயும். எல்லையில்லாத பெரும் தொல்லைகள் சேரும், எல்லையில்லாத பெரும் தொல்லைகள் சேரும். கனி இருக்க காய் தின்பதோ சிந்தித்து பாரும், கனி இருக்க காய் தின்பதோ சிந்தித்து பாரும். சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே. கடும் சொல்லினால் எதுவும் நன்மைகள் வாராது, கடும் சொல்லினால் எதுவும் நன்மைகள் வாராது. காக்க தவறிவிட்டால், நாவை காக்க தவறிவிட்டால் கவலைகள் தீராது. கடும் சொல்லினால் எதுவும் நன்மைகள் வாராது. காக்க தவறிவிட்டால் கவலைகள் தீராது. இடும்பைக்கே இடம் கொடுக்கும் அடக்கிவை உன்னாக்கை. இடும்பைக்கே இடம் கொடுக்கும் அடக்கிவை உன்னாக்கை. இல்லை என்றால் நாறும் இழுக்கால் உன் வாழ்க்கை. இல்லை என்றால் நாறும் இழுக்கால் உன் வாழ்க்கை. சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே, அது சுட்டுவிட்ட புண் என்றும் ஆறாதே. வாய் சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே. இந்த பாடலை எழுதிய நாமா முத்துக்கூத்தன் ஐயா. இதைக்கு மெட்டு.